அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இனியவை நாற்பது செய்யுள் பதினாலு. குழவி தளர் நடை காண்டல் இனிதே, அவர் மழலை கேட்டல் அமிழ்தின் இனிதே, தவினை உடையான் வந்து அடைந்து வெய்து உறும்போழ்து மனன் அஞ்சான் ஆகல் இனிது. இத மூணு இனிதுகள் எது என்று பார்க்கலாம். பெற்ற குழந்தை மட்டுமல்ல, எந்த குழந்தையினுடைய தளர் நடையை பார்த்தாலும் மனம் மிகவும் சந்தோஷப்படும். எனவே அதை பார்ப்பதே இனிமையானது என்று சொல்கிறார். அடுத்தது, அவர் மழலை கேட்டல் அமிழ்தின் இனிதே. குழந்தைகளுடைய மழலை பேச்சு, முற்று பெறாத அந்த பேச்சு, வார்த்தைகள் முற்று பெறாது, ஆனால் அது அழைக்கிற போது கிடைக்கிற சந்தோஷம் மிக இனிது என்று சொல்லுகிறார். கோபத்தோடு வருகிற ஒருவன் நம்மை பார்த்து எதிர்த்து பேசி நம்மை அஞ்ச வைக்க நினைக்கிற போது அவன் எதிரிலே அஞ்சாமல் நிற்பது என்பதும் இனிமையானது என்று சொல்லுகிற செய்யுள். மீண்டும் ஒரு முறை செய்யுள். உழவி தளர்நடை காண்டல் இனிதே, அவர் மழலை கேட்டல் அமிழ்தின் இனிதே, தவினை உடையான் வந்து அடைந்து வெய்து உறும் பொழுது மனன் அஞ்சால் ஆக மணல் அஞ்சா மனம் மனன் அஞ்சான் ஆகல் இனிது. நன்றி, வணக்கம்.